டேய் கம்முடுது, நீ மட்டும் இந்த டாஸ்க்லயும் ரொமான்ஸ் பண்றியே.
ஏன் பொறுக்கி தானே?
உன்ன மாதிரியா நான் இங்க பொறுக்கித்தனமா பண்ணிட்டு இருக்கேன்.
ஐயா,
டிக்கெட் டு ஃபினாலே நெக்ஸ்ட் டாஸ்க்கான பார் டாஸ்க் தான் இப்போ போயிட்டுருக்கு இன்றைக்கி. இதில் பார்த்தீங்கன்னா கமருதுன்னு பாரும் காருக்குள்ளேயே உட்காந்து ரொமான்ஸ் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனால் கடுப்பான விக்ரம், ஏன்டா காருக்குள்ளேயே மாடா உட்காந்து ரொமான்ஸ் பண்ணீங்க, இந்த டாஸ்க்லேயே மாடா அப்படின்னு சொல்லி கேட்கவே பாரு கமருது நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் கடுப்பான Sandra வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கமருதனை வந்து திட்டவே கமருதன் வந்து அவங்கள வந்து தவறான வார்த்தைகளால் வந்து திரும்ப திரும்ப பேசுகிறாரு. அசிங்கமான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாரு. ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம தேவையில்லாத வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்ணுறாரு. உடனே கோபமான க Sandra வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களும் பதிலுக்கு பேசவே ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இப்போ paaru வந்து என்ன பண்ணுறாங்கன்னா காரோட கதவை திறந்து வந்து அவங்கள வந்து வெளியே தள்ளி விட்டுறாங்க. இதனால் வந்து மயக்கமடைஞ்ச Sandra வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆஸ்பத்திரியில் வந்து டாக்டரை வரவழைச்சு ஒரு மெடிக்கல் செக்கப்புக்காக வந்து போகிறாங்க. ஸோ ரிட்டன் திரும்ப வந்துடுறாங்க. ஆனால் பாரும் கமருதுன்னு இப்போ இந்த சேர்ந்து விளாண்டுக்கிட்டு இந்த பண்ணுற இந்த கேவலமான செயல்களை பார்க்கும்போது நமக்கே வந்து ரொம்ப இரிட்டேட் ஆகுது.
யாரு என்ன பத்தி பேசுறதுக்கு? நீ பாத்தியா? பெரிய இவ அவ, மூஞ்ச பாரு நல்லா.
மித்த சீசன்லலாம் பார்க்கும்போது இந்த கண்டஸ்டண்டோட லவ் வந்து கொஞ்சம் ஓரளவுக்காக ரசிக்கும்படி இருக்கும். ஆனால் இந்த சீசனில் இவங்க லவ்னு சொல்லிட்டு பண்ணுற இந்த இதை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெறுப்பேற்றுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இவங்க அடிச்சுக்கிறாங்க, இவங்க இவங்களே வந்து சண்டை போட்டுக்கிறாங்க, இதை டொமஸ்டிக் வயலன்ஸ் சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் மெட்டல் முட்டாளாக்கிட்டு இவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன மாதிரியான கேம் என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு paaru வந்து கமருதனை வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஹவுஸ்மேட்டுக்கு அகேன்ஸ்டாக அவரை வந்து திருப்பி விட்டுட்டு சண்டை இழுத்து விட்டுட்டு ஸோ கமருதன் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போகணும் அப்படிங்கிறக்காக பார்வே ஒரு டா ஒரு கேம் மாதிரி இதை ப்ளே பண்ணிட்டு இருக்காங்களா என்னன்னே தெரியல. மக்கள் இவங்க ரெண்டு பேரும் விளாட்ற இந்த கேமை பார்க்கும்போது நீங்கள் இவங்க ரெண்டு பேரும் என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.